நான் கூட பயப்படுவாங்கன்னு நினைச்சேன், இந்த அளவுக்கு பயப்படுவாங்கன்னு நினைக்கல. இது இது ஒரு விசித்திரமா இருக்கு. இந்த செய்திகளை கேள்விப்படும் போது படுத்து தூங்கும் போதும் கால் மேல கால் போட்டு படுக்க வேண்டியது இருக்கு. ஐயா ஐயா தமிழக முதல்வர் மாண்புமிகு மேன்மை மிகு தலைவர் பெருமகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார்கள், அதிமுக பாரதிய ஜனதா சில உதிரிகளை, சில உதிரி, யாரு உதிரி? நாமெல்லாம் தான் உதிரி. இந்த உதிரிகளை வைத்து பெரியாரை விமர்சிக்க செய்கிறார்கள். ஐயா, ஒன்றை கவனியுங்கள், தமிழ்நாட்டிலே கேவலமான உதிரி நீங்க தான். நாங்கள் உதிரி இல்ல, உறுதி. இதை நல்லா நினைவில் வச்சுக்கிட்டு பேசணும். ஏன்னா உதிரியா நீங்க இருக்கிறதுனாலதான் உங்களை மாதிரியே உதிரியா இருக்கிற நிறைய கூட்டத்தை சேர்த்து கொண்டு களத்துக்கு வருகிறீர்கள். நாங்கள் உறுதியாக இருப்பதால் தான் தனித்து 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 களத்திலே நிற்கிறோம். எல்லோருக்கும் புரியும்படி ஒரு சான்று, கோயிலை கட்டுவதற்கு பல கற்கள், உதிரி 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 கற்கள். ஆனால் கோயிலிலே வழிபாட்டிலே, வழிபாட்டு தலத்திலே உள்ளே இருக்கிற கற்பக்கிரகம் என்ற கருவறைக்குள் இருக்கிற வழிபாடுகிற சிலை ஒரே கல்லில் செதுக்கப்பட்ட உறுதியானது. அப்படி உறுதியானதை ஒன்றை எதிர்க்கத்தான் உதிரிகளை திரட்டி கொண்டு நீங்கள் வருகிறீர்கள். உண்மையிலேயே நான் சொல்றேன், என் தலைவர் மேல ஆணையா சொல்றேன், நாங்கள் பெரியாரை எதிர்க்கல, விமர்சிக்கல, இழிவா பேசல. பெரியாரை வைத்து அரசியல் செய்கிறோம். நீங்க அறுபது ஆண்டுகளா பெரியாரை வச்சு அரசியல் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. அதே பெரியாரை வச்சு இப்ப நாங்க அரசியல் செய்யறோம். ஏன் நீங்க பயப்படுற? நீ பெரியாரை பற்றி பேசினாய், நான் பெரியார் பேசினதை பேசுகிறேன், இவ்வளவுதான். பெரியாரை நாங்கள் இழிவு செய்யவில்லை. இது எனக்கு உயிர்ப்பால் ஊட்டிய தாய், அறிவிப்பால் ஊட்டிய தமிழ், எல்லாவற்றுக்கும் மேலான என் தலைவன் பிரபாகரன் மீதானை. நாங்கள் பெரியாரை இழிவு செய்யவில்லை. பெரியார் தான் அறுபது ஆண்டுகளாக என் மொழியை, என் இனத்தை இழிவு செய்திருக்கிறார். அந்த வாதத்திற்கு வரணும். நான் எடுத்து வைக்கிற கருத்திற்கு எதிர்கருத்து தான் பேசணும்.